வரட்டுப்பள்ளம் அணையிலிருந்து வாய்க்கால் பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பு. 6000 ஏக்கர் விவசாய நிலங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பயன்பெறும். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள வரட்டுப்பள்ளம் அணையில் இருந்து புதிய ஆயக்கட்டு பாசனத்திற்கு தண்ணீரை சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலம், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் இணைந்து திறந்து வைத்தனர். திறந்து விடப்பட்ட தண்ணீர் மதகுகள் வழியே சீறி பாய்ந்து வெளியேறியது. அப்போது எம்எல்ஏ வெங்கடாச்சலம், விவசாயிகள் மற்றும் அதிகாரிகள் மலர் தூவி வரவேற்றனர். இன்றிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் ஆனது மொத்தம் 100 நாட்களுக்கு 97 மில்லியன் கன அடி தண்ணீர் பாசனத்திற்கு திறந்துவிடப்படுகின்றது. இதன் காரணமாக வரட்டுப்பள்ளம் அணையின் புதிய ஆயக்கட்டு பகுதிகளான சங்கராபாளையம், கெட்டி சமுத்திரம் மற்றும் மைக்கேல்பாளையம் கிராமங்களில் உள்ள 3000 ஏக்கர் விவசாய நிலங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் 3000 ஏக்கர் விவசாய நிலங்கள் என மொத்தம் 6000 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்த தண்ணீர் திறப்பை பயன்படுத்தி விவசாயிகள் நிலக்கடலை, மக்காச்சோளம், எள், உளுந்து, பச்சை பயிறு உள்ளிட்ட குறுகிய கால பயிர்களை பயிரிட்டு பயனடைந்து கொள்ளுமாறு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். வரட்டுப்பள்ளம் அணையின் தற்போதைய நீர்மட்டம் 29.27 அடி பை 33.46 அடி. நீர் இருப்பு 103.12 மில்லி கன அடி பை 139.60 மில்லி கன அடி.